கத்தாரின் பிரபல புகைப்பட போட்டியில் இடம்பிடித்த Sky Tamil ஊடகவியலாளர்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரின் பிரபல புகைப்பட போட்டியான ஃப்ரேம் சீசன் 7இல் இயற்கை எனும் தலைப்பின் கீழ் போட்டி நடத்தப்பட்டது. இதில் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி பிரதேசத்தைச் சேர்ந்த ஃபாரிஸ் அமானுல்லாவினது புகைப்படம் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இவர் தனது சிறுவயதில் இருந்தே புகைப்படத்துறையில் அதிக ஆர்வம் கொண்டவர் என்பதுடன் அண்மையில் கத்தாரில் நடைபெற்ற ஆசிய கோப்பை கால்பந்து போட்டியில் Sky Tamil ஊடகத்தினூடாக புகைப்பட கலைஞராக தெரிவு செய்யப்பட்டு கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கையின் பிரபல தனியார் ஊடக நிறுவனம் ஒன்றில் பிராந்திய ஊடகவியலாளராகவும் பணிபுரிந்த இவர் 2020இல் அக்கரைப்பற்று புகைப்பட போட்டியில் பங்கு பற்றி முதலாம் இடத்தையும் பெற்றிருந்தார். தற்போது இவர் கத்தாரில் தொழில் புரிந்து கொண்டு தனது திறமையை புகைப்படங்கள் மூலம் வெளிக்காட்டி வருகின்றார். இப்பிரபல புகைப்பட போட்டியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். அதில் பிரதானமாக 75 புகைப்படங்கள் தெரிவு செய்யப்பட்டன. தெரிவு செய்யப்பட்ட புகைப்படங்கள் கத்தார் அபு ஹமூரில் உள்ள சபரி மாலில் ஆகஸ்ட் 19 தொடக்கம் ஆகஸ்ட் 31 வரை மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புகைப்படங்களுள் நடுவர்களால் தெரிவு செய்யப்படும் புகைப்படங்களுக்கு சுமார் 12,000 கத்தார் ரியால் வரை பணப்பரிசு வழங்கப்பட உள்ளது. இப்போட்டியில் உலக அளவில் முன்னணியில் திகழும் Nikon, Canon, Sony, Fujifilm ஆகிய நிறுவனங்களும் அனுசரணை வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.